Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை இருபத்தி ரெண்டு. நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் என்றேனோ நீள் மதில் சூழ் வியன் கோதையைப் போலே. இவ்வுலகம் முழுவதும் தன்னுடையது என்று அபிமானங்கொண்டு தங்களை தலைவராக எண்ணியிருந்த அழிந்து போகின்ற அரசர்களெல்லாம் எம்பெருமான் அருளால் கர்வமொழிந்து யாவரும் ஒன்று கூடி தாங்கள் செய்த அபிமானத்துக்காக மனம் வருந்தி எம்பெருமானது சிங்காதனத்தின் கீழ் கைகுவித்து வணங்கி நிற்பார்கள். உள்ளுரை பொருள்: எண்ண முடியாத அவதார ரூபங்களை உடையவனும் அப்படி அவதாரம் செய்து குறைவற்றவனும் அழகாய் பேசுபவனும் பாற்கடல் நடுவில் பள்ளி கொண்டவனும் உலகுக்கெல்லாம் நன்மை செய்பவனும் நாராயணனே என்கிறபடியே சேத்தனர்க்கு ஆபத்து வரும் காலத்தில் நம்மை தேடி திரிய ஒண்ணாதென அவர்களுடைய கூப்பிடு கேட்கைக்காக க்ஷீராப்தியிலே படுத்து கிடப்பவன். அரக்கர் அசுரர்களால் நலிவு ஏற்படும் போது தேவர்களெல்லாம் பதவிகளை இழந்து திரள் திரளாக வந்து க்ஷீராப்தியில் பள்ளிக்கட்டிற்கீழ் ஒன்று கூடுவார்கள். அவர்கள் ரக்ஷணார்த்தமாக எம்பெருமான் அவர்கள் வந்த காரியத்தை நடத்தி கொடுப்பான். அன்னிக்கே இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார் பெரியாழ்வார் திருமொழி என்றும், நோலாதாத்தேன் உன பாதம் காணவென்று நுண்ணுணர்வின் நீலார் கண்ட தம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும் சேலே கண்ணாய் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே திருவாய்மொழி ஆறு பத்து எட்டு என்கிறபடியே பிரமன் முதலானவர்கள் அகங்காரம் கழியப்பெற்று பல ஜன்மங்களில் அரிய சாதனங்களை அனுஷ்டித்து பின்பே மோட்சத்தை அடைந்தனர் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறபடியே அவர்கள் அனுஷ்டித்த சாதனத்தை உபாயாந்தரங்களை உணர்த்துகிறது.
ஸ்ருதிச்சாயை. தமீஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம் தம் தைவதானாம் பரமம் ச தைவதம் ந. ஸ்வேதா ஸ்வேதரோபனிஷத் ஆறு ஏழு. ஈஸ்வரர்களுக்கெல்லாம் மிகவும் மேலான மகேஸ்வரனுமாய் தேவதைகளுக்கெல்லாம் மிகவும் மேலான தேவதையுமாய் நாராயணனே பரபிரம்மம், நாராயணனே பரதத்துவம் என்கிறபடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
அங்கன் மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே. அங்கன் மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி கீழே. சங்கம் இருப்பார் போர் வந்து தலை பெய்தோ சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோ கிண்கிணி வாய் செய்த தாமரை பூபோலே செங்கண் சிறு சிறிதே என் மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் மேல் நோக்குதியே அங்கண் இரண்டும்.